நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐங்குறு நூற்றின் மருதத்திணையில் இடம்பெற்றுள்ள களவன் பத்தில் தாய் சாப் பிறக்கும் என்று தொடங்கும் பாடலின் விளக்கத்தினை இந்த பகுதியில் காண்போம். இதுதான் அந்த பாடல். இதை எழுதிய புலவர் ஓரம்போகியார். கூற்று: தோழி வாயிலாய் வந்தோர் கேட்ப தலைமகட்கு சொல்லியது. அதாவது தலைவனானவன் தலைவியை விட்டுவிட்டு வேறொரு பெண்ணாகிய பரத்தையிடம் சென்று வருகின்றான். அப்படி சென்று வந்தவன் தனக்கு தெரிந்த ஒரு சிலரை அனுப்பி மீண்டும் தலைவியிடம் வந்து சேர்வதற்கு அனுமதி வேண்டி நிற்கின்றான். அப்போது தோழியானவள் தலைவன் எப்படிப்பட்ட இயல்பினை உடையவன் என்பதை தலைவியானவள் கேட்கும்படி பேசுகின்றாள். அதுவே இந்த பாடல். இனி இந்த பாடலின் விளக்கத்தினை மட்டும் காண்போம். தலைவனுடைய நாட்டில் தன்னுடைய ஓட்டின் மீது சிறு சிறு புள்ளிகளை உடைய நண்டானது காணப்படுகின்றது. அந்த நண்டுகளானது பிறந்ததன் வாயிலாக தாய் நண்டானது உடல் நலிவுற்று சாகும். அதை போல அவனுடைய நாட்டில் உள்ள முதலைகளானது தான் ஈன்ற குட்டிகளையே தின்னும். இப்படிப்பட்ட நண்டுகளும் முதலைகளும் நிரம்பிய குளத்தை உடைய ஊர் தலைவனுடைய ஊர். அவனுக்கும் இந்த உயிரினங்களைப் போல அன்பில்லாத பண்பு வந்துவிட்டது போலும். முன்பு அவன் என் மீது காதல் கொண்டு இருந்த பொழுது என்னுடைய வளையல்கள் குலுங்க அன்போடு அணைத்து இன்பம் செய்தவன் அவன். ஆனால் இன்றோ வேறொரு பரத்தையே தினம் தினம் நாடிச் செல்கின்றான். இப்படிப்பட்ட அவனுடைய அன்பில்லாத முறையற்ற தன்மையை என்னவென்று சொல்வது என தோழி பேசுவதாக அமைகின்றது இந்த பாடல். இந்த பாடலினை நண்டையும் முதலையையும் உடைய ஊர் தலைவன், ஒருத்திக்கும் உண்மையாக இருக்காதவன் ஆகிய குறிப்புச் சட்டகங்களின் வாயிலாக எளிமையாக தேர்வில் எழுதி மாணவர்கள் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.